Praise the Lord. Megido Youth Fellowship உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்க்க போற வேத பகுதி மத்தேயு நாலாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். அந்த முதல் லைன்ல பாருங்க. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஸோ இருளில் இருக்கிற ஜனங்கள் வந்து பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ஆவியானவர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு காரியத்துல, வேலையின் காரியத்துல உங்களுக்கு எதுவும் நடக்காம இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு ஒரு வாசல் எதுவும் திறக்காம இருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு வே அஹ் படிப்பின் காரியத்துல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எதுவும் இ- ஒரு இருளில் இருக்கிற மாதிரியே தெரியலாம். இல்லை உங்களோட சுச்சுவேஷன், உங்களுடைய சூழ்நிலை இருளில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க ஆவியானவரை நீங்க தேடும்போது, இந்த வேத வசனத்தை நீங்க பிடித்து கொள்ளும் பொழுது, நீங்க வேத வசனத்தின்படி நீங்க கீழ்ப்படியும் போது, தேவன் மேல விசுவாசம் வைக்கும் போது, உங்கள்கிட்ட இருக்கிற இருள் எல்லாமே விலகும். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். தேவன் அப்படி மாற்றி அமைப்பாரு. ஏன்னா அவர் மேல நம்பிக்கை, விசுவாசம் எப்பவுமே இருக்கணும். ஜெபம் செய்வோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா ஏசப்பா, இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரி நம்ம கரத்துல தருகிறப்பா, ஒவ்வொரு நம்ம கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா, அவங்களுக்கு இருக்கிற இருளான சூழ்நிலைகள், பிரச்சனைகள், சுச்சுவேஷன் எல்லாத்தையும் மாற்றுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. உங்க நாம மட்டும் மையப்படணும்ப்பா. நீங்க அப்படியே செய்யப்படுறதுக்கு நன்றிப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.